Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், இந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது காப்பரில் உள்ள ஒரு ராமர் பாதம் உள்ள ஒரு பிளேட்டு தான். நம்ம ஏற்கனவே ஒரு ராமர் பாதம் பிளேட் போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நான் கேட்டிருந்ததுனால திரும்ப கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல அழுத்தமாக, அந்த காலத்து பிளேட்டுங்கிறது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். காப்பரும் நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடியது. இந்த பிளேட் வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு தான். இதுவும் நல்ல பாதம் வச்சு கீழேயும் நல்லா கம்பி கொடுத்து வரம்பு மடக்கி விட்ருக்காங்க. மேலேயும் அதே மாதிரி வரம்பு மடக்கின ஒரு பிளேட்டு. இந்த மாதிரி இருக்கிறது இன்னும் எத்தனை காலம் ஆனாலும் அப்படியே இருக்கும். எந்த ஒரு இதுவும் ஆகாமல் அப்படியே இருக்கும். இப்போ வர இதெல்லாம் அந்தளவு அழுத்தமாக இருக்காது. இது நல்லா ஒரு அர்ச்சனை பிளேட்டாகவே யூஸ் பண்ணலாம். தேங்காய் வாழைப்பழம்லாம் வச்சு யூஸ் பண்ணலாம். 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1700. அடுத்து பார்க்குறது ஒரு காப்பர் பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. இது ஒரு 200 ml கிட்ட ஒரு டிகாஷன் கலக்கலாம். ஒரு 4 பேருக்கு ஒரு காஃபி கலக்கலாம். உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு தான் சைஸு, சின்ன சைஸ் தான். சின்ன சைஸ் தான் ரொம்ப கிடைக்கிறதில்ல. காம்பேக்டாக நல்ல ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன் அந்த ஃபில்ட்ரு. அடுத்தா பார்க்குறது ஒரு சின்ன தூக்கு தான். நம்ம காஃபி பவுடரோ இல்லை வேறு ஏதாவது சக்கரை அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஈயம் உள்ளது, வெஞ்சனம் எடுத்து வைக்க அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு. இது 800 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 800ங்க. அடுத்தா இருக்கக்கூடியது ஒரு சின்ன பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குமிழ் வச்ச ஒரு இதுதான். இந்த பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறாங்க, கிடைக்கிறதில்ல. கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுட்ருக்கோம். இது உள்ளே வந்து ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது. நான் 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சில பொருள்லாம் அவைலபிலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டு கூட வாங்குற இடத்துல. அடுத்ததாக பார்க்குறது ஒரு இந்தாலியத்தில் உள்ள ஒரு தோசைக்கல் மாதிரி இருக்கக்கூடியதான். பட் இது தோசைக்கல் அளவு சைஸ் கிடையாது, கொஞ்சம் சின்ன சைஸு, 9 இன்ச்சு தான் வரும். இப்போ நம்ம ஆம்லேட் மாதிரி போடணும், அதுக்கு தனியாக தோசைக்கல் வச்சுக்கணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க அந்த மாதிரி இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு உருளி தான். இதுவும் அந்த காலத்து உருளி, இப்போ உள்ளது கிடையாது. நல்ல கனமாக இருக்குது. லேசாக தட்டினாலே அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், அவ்வளோ அந்த வெண்கலத்துக்கான அந்த வைப்ரேஷன் தெரியும். 6.5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. வாயாகலம் வந்து 5.5 இன்ச்சு, 3 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி. 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 2900. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இதுவும் நம்ம தூக்கம் நம்ம தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் புதுசு புதுசாக பார்க்குறவங்க நிறைய பேர் தூக்க விருப்பப்பட்டு வாங்குறதுனால போட்டுட்ருக்கோம். இது வந்து ஒரு 1.5 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி, 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1500. நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போட உள்ளேயும் நல்ல புது ஈயத்தோட காப்பர் வீட்டோட இருக்குது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேரல் தூக்குன்னு சொல்கிறது. பேரல் ஷேப்பில் இருக்கும். இது நல்ல பெரிய சைஸுங்க, 7 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி இருக்கும் கொள்ளளவு.
8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு இருக்கக்கூடியது சைஸு. 2800 ரூபா, 2800ன்னு விலைக்கு கொடுக்குறேன். இது நல்ல கொள்ளளவு நிறையா பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த எப்பயாவது அந்த மாதிரி வித்தியாசமான தூக்கு கிடைக்கும். இது பேரல் ஷேப்பில் இருக்கிறதுனால கிடைக்கும் எடுத்துகிட்டு வந்தது தான். 2800ங்க அது. அடுத்தா பார்க்குறது ஒரு வாளி தான். இது வந்து பாத்ரூம்ல எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியா இருக்கக்கூடிய வாளி. பெரிய சைஸ், சாம்பார் வாளியை விட கொஞ்சம் பெரிய சைஸு. உங்களுக்கு நல்லா அதே மாதிரி அடியிலையும் வரம்பு மடக்கி மேலேயும் அதே மாதிரி வரம்பு மடக்கி கம்பி கைப்பிடியெல்லாம் அவ்வளோ கனமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி விரல் தெரிகிற அளவுக்கு நல்ல பளபளப்போடு இருக்குது. அந்த காலத்தில் உள்ள ஒரு வாளி தான். வெயிட் மட்டுமே 2 கிலோ இருக்கக்கூடியதுங்க அந்த வாளி. சைஸ் வந்து 10.5 இன்ச்சுக்கு 1 அடி இருக்கக்கூடியது. ஒரு 15 லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும் உங்களுக்கு. அந்த இது வந்து 3400 ரூபா, கிலோ 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு போட்டு தான். சின்ன சைஸ், 8 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு போட்டு. ஏற்கனவே இது மாதிரி ஒரு இதில் போட்டிருந்தோம். அப்பயும் நான் கேட்டிருந்தாங்க. இப்போ மறுபடியும் கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். 1400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 1400 வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். தூசியாக இருக்கிறதோ சிலதை நம்ம இன்னும் க்ளீன் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா பித்தளையிலேயே அந்த போட்டுக்கு இது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன தேக்கு மரத்தில் உள்ள ஒரு விபூதி மாடம் தான். சின்ன பீஸ் நம்ம பூஜை அறையில் விபூதி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 550 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 550ங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து மங்கு பாத்திரங்க தான். அது மூணும் அப்படியே செட்டாக விலை கொடுக்குறேன். ஒரே மாதிரி உள்ளது. பெருசு வந்து உங்களுக்கு அரிசி ட்ரம் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸு, அது ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. அடுத்ததாக வந்து 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு இருக்கக்கூடிய மாதிரி சைஸு. அதில் ஒரு மாவு அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு ஏதோ ஒரு கோதுமை மாவோ அந்த மாதிரி யூஸ் பண்ண ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்னது வந்து 6.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு இருக்கக்கூடியது. மூணுமே ஒரே மாதிரி நமக்கு கிடச்சதுனால ஒன்றா அப்படியே எடுத்துகிட்டு வந்து செட்டாக சைடில் போட்டிருக்கேன். இது வந்து மூணுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. எதனாலனா ஒரு ஆஃபர் ப்ரைஸாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம தனித்தனியாக பேக் பண்ணுறது எல்லாமே சிரமம். மூணுமா ஒன்றா ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சு பேக் பண்ணிக்கலாம். அதனால் மூணையும் செட்டாக தான் விலை கொடுக்குறேன். 4900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 4900. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில்.